துணைத் தலைவர் சுஷ்மா அந்தாரே அவர்கள மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் டக்புல் சட்டால் அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர் பாபுராவ் மானே அவர்கள சிவசேனாவினுடைய செயலாளர் சாய்நாத் துர்கே அவர்களே காங்கிரஸ் மராட்டிய மாநிலத்தின் துணைத் தலைவர் கணேஷ் யாதவ் அவர்கள காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜோதி கெய்க்வாட் அவர்கள நம்முடைய பகுதியை சார்ந்த இங்கே வரவில்லை என்றாலும் வர்ஷா கெய்க்வான் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் அண்ணன் கனகராஜ் அவர்கள சாலமன் அவர்கள மும்பை அர்ஜுன் அவர்கள சிவசேனாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணாமலை அவர்கள அண்ணன் எஸ் டி ராஜ் அவர்கள திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மராட்டிய மாநில செயலாளர் மீரான் மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கிற சிவசேனை கட்சியின் முன்னணி தலைவர்களை திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அனில் தேசாய் அவர்கள் தீப்பந்தம் சின்னத்திலே போட்டியிடுகிறார் அவருக்கு தீப்பந்தம் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக் கொள்கிறேன் மராட்டிய அரசியல் மிகுந்த பரபரப்புக்குரிய ஒரு அரசியல் என்பதை நாம் அறிவோம் துரோகத்தை அடிப்படையாக வைத்து அண்மை காலமாக பாரதிய ஜனதா இங்கே சித்து விளையாட்டு செய்து கொண்டிருக்கிறது சிவசேனை கட்சியை உடைத்து அதை பலவீனப்படுத்துகிற ஒரு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது அதே போல சரத்பவார் அவர்களின் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்சிபி அதையும் அஜித் பவாரை கொண்டு உடைத்து அந்த கட்சியை பலவீனப்படுத்தி இருக்கிறது இந்திய அரசியலில் இது போன்ற ஒரு துரோக அரசியலை வேறு எந்த மாநிலத்திலும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு மராட்டிய மாநிலத்தில் இரண்டு பெரிய சக்திகளை உடைத்திருக்கிற ஒரு துரோக அரசியல் தான் பாரதிய ஜனதா அரசியல் இந்த துரோகத்திற்கு இந்த தேர்தலில் நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் ஏக்நாத் சிங்கேவுக்கு பாடம் புகட்ட வேண்டும் அஜித் பவாருக்கு பானம் புகட்ட வேண்டும் ஒட்டுமொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடத்தை புகட்ட வேண்டும் லை பவார் இன்க் பிஜேபி நாம் வெறும் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அரசியல் நடக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை என்று நாம் விலகி இருக்க கூடாது the traitors like Eknath Sindhi and Ajit Pawar, including BJP. One day we will not be able to look up to the sky. We to Eknath Sindhi is a very brave became Chief Minister of Maharashtra only because of Pal Thackeray and without With their blessings only மகாராஷ்டிரா பட் பால் தாக்கரே உத்தவ் தாக்கரே துரோகம் துரோகம் ஒரு ஆட்டோ ஓட்டுவராக இருந்த ஏக்நாத் சிங் தேவை அரசியலில் அடையாளப்படுத்தியது பால் தாக்கரே ஆசிர்வதித்தது பால் தாக்கரே அவருக்குரிய அங்கீகாரத்தை தந்தது உத்தவ் தாக்கரே அப்படிப்பட்ட உண்டை வீட்டில் அந்த செய்யக்கூடிய மிகப்பெரும் துகத்தை செய்திருப்பவர் ஏக்நாத் சிண்டே என்பதை மறந்துவிடக் கூடாது லைக் ஏக்நாத் சிண்டே என் அஜித் பவார் எல்லாம் சரியான தருணம் தால் தாக்கரே இல்லாமல் உத்தவ் தாக்கரே இல்லாமல் ஏக்நாத் சிந்தேக்கு ஏழு முகவரி

அந்த சின்னத்தை பிடுங்கி அஜித் பவாருக்கு கொடுத்திருக்கிறார்கள் சிவசேனாவுடைய சின்னம் வில் அம்பு வில்லன் அந்த சின்னத்தை பிடுங்கி ராஜ்நாத் சிந்தேவுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இன்றைக்கு புதிய சின்னங்களில் இரண்டு பேரும் போட்டியிடக்கூடிய நிலை இந்த துரோகத்தை செய்வதற்கு அவர்களுக்கு யார் ஊக்கம் கொடுத்தது இந்த துரோக அரசியலை செய்வதற்கு யார் காரணம் மோடி அஜித் பவார் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொன்னார் ഇപ്പൊക്കുടും എഴുപതായിരം കോടി ഊഴി പൊരുച്ചി അജിത് പവർ നരേന്ദ്ര മോഡി ഇരണ്ടാവു അവർ முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார் இவர்கள் மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்திற்கு வந்தால் என்னென்ன துரோகம் நிகழும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் இப்படிப்பட்ட துரோகங்களை ஒருபோதும் பார்க்க கூடாது அனுமதிக்க கூடாது சாதாரண மக்கள் இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுக்கு உரிய நேரத்தில் பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சரியான தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியல் அரங்கேறவில்லை

Minister of Tamil Nadu MK Stalin is presiding our alliance with the full power. We are with the DMK and we are in the India block. So that I came here to extend our support to Anil Desai and our Congress candidates Varsha Gikwad and Mr. Amal. To I, went, I visited many places where their are living வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்ற வாக்கு சேகரித்தேன் எனக்கு இதற்கு முன்பு அவர்கள் யாரும் தெரியாது அனில் தேசாவை நான் முன்பு பார்த்ததில்லை அவர் ராஜ்யசபா எம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவா அவர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கணேஷ் யாதவ் அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் தமிழர்கள் வசிக்கிற பகுதியில் உங்கள் உரை அவசியம் தேவைப்படுகிறது என்று கேட்டுக் கொண்டார்கள் எனவே உங்களை தேடி வந்திருக்கிறேன் தாராவிக்கு நான் புதியவன் அல்ல கடந்த நூற்றாண்டு காலமாக நான் இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறேன் இதையடுத்து நான் பேசியிருக்கிறேன் தாராவில் உள்ள மக்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி என்கிற பெயரால் இந்த பகுதியை மாற்றி அமைக்க போகிறோம் புதிய வீடுகளை கட்டித்தரப் போகிறோம் என்று இந்த டெண்டர் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது உலக பணக்காரர்களை வரிசையில் நாலாவது இடத்தை அவரால் வர முடிந்தது ஒரு சாதாரண கான்ட்ராக்டர் ஒரு குஜராத்தி நரேந்திர மோடி அது ஒன்றரான தகுதி வித் டென் இயர்ஸ் வேல்ட் மில்லியனர் அச்சீவ் பண்ண முடிந்தது நரேந்திர மோடியின் பினாமி தான் அதானி அதானி இடத்திலே தாராவியை தாரை வார்த்து கொடுப்பதற்காக இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் நீடித்தால் பிஜேபி ஏக்நாத் சிந்து அஜித் பவார் இந்த கூட்டணி நீடித்தால் மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே பெரும் கேடு என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியலை ஒருபோதும் நாம் அனுமதிக்க கூடாது அவர்கள் அதிகாரத்திற்கு வந்தால் தாராவில் உள்ள மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் இங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அனில் தேசாய் உத்தவ் தாக்கரே ஹெட்ரெட் சிவசேனா ஆனவர் ராகுல் ஷவாலே he is also Shil Sena, but under the president leadership of agnath Sindh. he is also a traitor to utavda Gaddar. gadha he may be belongs to scheduled caste he may be ambedkarite but how can we support this kind of traitors இதுபோன்ற துரோகிகளை ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாது அவர் தன்னுடைய தலைமைக்கே துரோகம் அளித்துவிட்டு பிஜேபி இணைந்து எக்நாத் சிங்கே வேட்பாளராக மறுபடியும் இதே இடத்திற்கு வந்து நிற்கிறார் என்றால் அவரை தூக்கடிப்பதுதான் அவரை வீழ்த்துவதுதான் மக்களின் கடமையாக இருக்க வேண்டும் இதுபோன்ற துரோகிகளை ஒருவர் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட துரோகத்தை செய்வார்கள் அவர்கள்

மறுபடியும் ராகுல் சகாவ வெற்றி பெற்றால் கார்பரேட் அவர் உலக மக்களுக்காக வைக்கக்கூடியதாக இருக்க முடியாது பட் அனில் தேசாய் மேன் லீடர் பி வித் பீப்புள் பிகாஸ் உதவ் தாக்கரே இருக்கிறார் உத்தவ் தாக்கரே இந்தியா பிளார்களில் இருக்கிறார் இந்தியா பிளார் ராகுல் காந்தி அம்மை சோனியா காந்தி மல்லிகார்ஜுன் கார்கே போன்றவர்களின் விளையாட்டுதலில் இன்றைக்கு இயங்குகிறது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் இன்றைக்கு அந்த அணி இயங்குகிறது நாம் பேசுகிற அரசியலை இன்றைக்கு அவர்கள் பேசுகிறார்கள் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஜஸ்டி அவர் இன்றைக்கு அதானிக்கு எதிராக கருத்து சொல்லுகிறார் அவர் ஒருபோதும் அதானிக்கு ஆதரவானவர் அல்ல அதானிக்கு ஆதரவானவராக இருந்திருந்தால் அவர் இந்தியா பிளாக் வந்திருக்க மாட்டார் அதானிக்கு ால் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக இருந்திருந்தால் ஏக்நாத் சிண்டே என்கிற ஒரு ஆள் உருவாகி இருக்க முடியாது உத்தவ் தாக்கரே இஸ் சோசியல் ஜஸ்டிஸ் வித் இந்தியா பிளாக் தட்ஸ் வாட் நரேந்திர மோடி ஸ்பிளிட் சிவசேனா உருவாக்கப்பட்ட ஒரு நபர்தான் ஏக்நாத் சிண்டே ஏன் என்றால்

காங்கிரஸ் மேனிபெஸ்டோ ஆக்சன் மேனிபெஸ்டோ இஸ் லைக் மேனிபெஸ்டோ இதெல்லாம் ஒரு பெரிய சேஞ்ச் அரசியல் ராகுல் காந்தி இந்தியா முழுக்க பயணம் செய்தார் இந்த இளம் வயதில் ஐம்பது வயதில் இருந்து காஷ்மீர் வரை போனார் மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரை இருந்தான் இந்த தாராவியில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டதை நான் பார்த்தோம் நானும் அதில் கலந்து கொண்டேன் அனில் தேசாய் அவர்களும் கலந்து கொண்டார் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டோம் ராகுல் காந்தியின் டிமாண்ட் என்ன யாத்திரையுடைய பெயர் என்ன பாரத் ஜோடு யாத்திரா காங்கிரஸ் கட்சியை ஆட்சி என்று சொல்லவில்லை எனக்கு பிரதமர் பதவியை கொடுங்கள் என்று சொல்லவில்லை இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் மக்களை காப்பாற்ற வேண்டும் அதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால்

ார் என்பதை விட அலந்தார் இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு அரசியல் தலைவரும் செய்யவில்லை கன்னியாகுமரி டு காஷ்மீர் மணிப்பூர் டு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அம்பேத்கர் ஜோதிபா போன்ற மாபெரும் தலைவர்கள் தோன்றிய மண் இது தோன்றிய மண்ணாக இருக்கலாம் பால் தாக்கலை தோன்றிய மண்ணாகவும் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் போற்றப்படக்கூடிய சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் மண் ராகுல் காந்தி இந்த மண்ணிலே வந்து தன்னுடைய யாத்திரையை நிறைவு செய்தார் Rahul Gandhi in would demand he didn't request the people to make me as prime minister he didn't request he didn't demand the people to bring congress party to the regime to the power he didn't he asked the people to come together you don't the Hindutva politics of Sankarivas. What is Hindutva agenda? They had speech against minorities. That is their Hindutva. That is not Hinduism. Hinduism is entirely different from Hindutva of Sankarivas. Hinduism is entirely different from Sankarivas, Hindutva. Hindutva politics is for BJP. To split the people in the name of religion. To divide the people in the name of caste, to promote, to provoke Hindus against Muslims and Christians. These are the Hindutva politics of the This is not of for Hinduism. In the name of Rama, in the name of Hindu, in the name of religion, they are dividing the people. We are Indians. Even though we are Muslims or Hindus or Christians or Sikhs, we are Indians. This is the politics of India block. This is the concept of Congress. This is the politics of DMK and other political parties which is in the India block. For the past 10 years, what they have done to the people, what they have achieved for the people, only Adani and Ambani have developed as world millionaires. நரேந்திர மோடி அம்பானி டெவலப்டு இப்படிப்பட்ட ஒரு அரசு தேவையா எவ்வளவு காங்கிரஸ் கட்சியுடைய அறிக்கையில முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீட்டை நாங்கள் தருவோம் அதற்கு மற்ற இந்துக்களின் இடஒதுக்கீட்டை பறிப்போம் என்று சொல்லவில்லை மோடி பேசுகிறார் உங்கள் தாலிகளை பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் பெரிய ஆபத்தான ஒரு அரசியல் இப்படிப்பட்ட ஒரு அரசு மீண்டும் தொடர வேண்டுமா இப்படிப்பட்ட நபர் மீண்டும் ஆக வேண்டுமா ஒன்றை ஒன்றை விரும்புகிறேன் பிஜேபி பட் ஐ உட் லைக் டுஸ் ஒன்லி ஒன் பாயிண்ட் பிக்ரட் பி ஆர் அம்பேத்கர்

பாரதிய ஜனதாவிடம் இருந்து ஆர் எஸ் எஸ் கும்பலிடம் நரேந்திர மோடியிடமிருந்து அமித்ஷாவிடமிருந்து மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதெல்லாம் கடந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் பாதுகாக்கப்பட வேண்டும் ஜஸ்டிஸ் அண்ட் ేషన్ విచ్నల్ ట్యూస్ ఉద్దవ్ తాక్రే వేపర్ అని దేసాయి వెం அதே தமிழர்களின் வாக்குகளை பெரும் பங்கு இருக்க வேண்டும் இதுதான் உங்களுக்கு நான் விடுக்கற வேண்டுகோள் அபாளியோடு பேசுவதற்கு அல்லது அதானியிடம் இருந்து இந்த டெண்டரை பொறுங்கி ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யக்கூடாது அதே அபார்ட்மென்ட்ஸை கட்ட வேண்டும் அதே டெவலப்மெண்ட் ஒன் ஸ்டேட் கவர்மெண்ட் can't do it cannot do ஏன் முடியாது ஏ அபாளியக்கு கொடுக்குறோம் அது மட்டும்னா தேசாய் இங்கே எண்ட்ரியாக இருக்க வேண்டும் கேன் யூ ஸ்பீக் ஃபார் அஸ் நமக்காக குரடுப்பார் ஆகவே அவருக்காக நான் கேட்கிறேன் உங்கள் பொண்ணான வாக்குகளை புத்தான வாக்குகளை இந்த மஷால் கிருசானி தீர்க்கும் இந்த சின்னத்திலே வாக்களித்து திருவாரியான வாக்களி வித்தியாசத்திலே அனில் தேசாய் அவர்களை ஒத்திகர செய்ய வேண்டும் அனில் தேசாய்க்காக மட்டும் நான் பேசவில்லை உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இருக்கிறார்கள் இந்த தோழ அரசியலுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் பாரதிய ஜனதாவை ஆட்சி பீடத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அதற்கு இந்தியா கூட்டணியை ஆதரவுங்கள் ஆதரவுங்கள் என்று கேட்டு வெளியிட்டேன் நன்றி வணக்கம் साथ हमारी निशानी निशान सबकी भाषा अलग है लेकिन सबकी सोच हमारी निशानी हमारी निशानी हमारी निशानी चिन्ह